பாராளுமன்றத்திலே மிக பிரதான பேசு பொருளாக மாறியிருக்கக்கூடிய மற்றொரு விடயம், அமைச்சர்களுடைய கல்வி தகைமைகள் சம்பந்தமாக எதிர்த்தரப்பினர் வினாக்களை தொடுத்து வருகிறார்கள், எதிர்த்தரப்பினர் கேள்விகளை எழுப்புகிறார்கள். அந்த வகையிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களுடைய கல்வி தகைமைகளை அவர்கள் பாராளுமன்றத்திலே நிரூபித்துக் கொண்டிருக்க, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இன்றைய தினம் தன்னுடைய கல்வி தகைமைகளை பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்திருந்தார். அது மாத்திரமல்லாமல், நான் சமர்ப்பித்ததில் ஏதாவது பொய் இருந்தால், பிழைகள் இருந்தால் நான் எதிர்க்கட்சி தலைவர் பதவியில் இருந்து மாத்திரமல்லாமல் அரசியலில் இருந்தே ஓய்வு பெறுவேன் என்றும் சஜித் பிரேமதாச கூறினார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தனது கல்வி தகைமைகளை இன்று பதினெட்டாம் தேதி பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்தார். அவர் தனது முன்பள்ளி கல்வியை புனித பிரிஜஸ் கான்வெர்ட்டிலும் தரம் ஒன்று முதல் தரம் ஐந்து வரை புனித தோமஸ் ஆரம்ப பாடசாலையிலும் தரம் ஆறு முதல் தரம் ஒன்பது வரை ராயல் கல்லூரியிலும் கற்றதாக தெரிவித்தார். மேலும் இலங்கையில் சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவில்லை என்றும் அவர் கூறினார். அவர் இங்கிலாந்தில் உள்ள மில்ஹில் கல்லூரியில் படித்ததாகவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு காலகட்டத்தில் அந்நாட்டில் பொதுநிலை தேர்வில் கலந்து கொண்டு தேர்வில் இரண்டு ஏ சித்தியும் இரண்டு பி சித்தியும் மூன்று சி சித்தியும் பெற்று தேர்ச்சி பெற்றதாக கூறினார்.
මං නිකමට මේ උප්පැන්න සහතිකෙත් අරගෙන ආවා මේ කවුරු හරි මගේ උප්පැන්න සහතිකයත් කවුරු හරි ප්‍රශ්න කරනවා නම් පොඩ්ඩක් ඒකත් අරගෙන ආවා මේ කවුරු හරි ප්‍රශ්න කරනවා නම් ඒකත් පෙන්නන්න.
வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க இன்றே ஷார்ட் நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.